இந்த இடத்துல தான் பிசாசு வந்து நம்மளோட போராட ஆரம்பிச்சான். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த பூமியை இந்த மனிதனுடைய கையில கொடுத்துட்டாரே என்று சொல்லி பிசாசு எப்படியாவது நம்ம இடத்துல இருந்து பறித்து கொள்ள அவன் மிகுந்த பிரயாசப்பட்டான். அவன் பட்ட பிரயாசத்தில் அவன் ஜெயிச்சிட்டான். ஆண்டவர் ஏதேனை உண்டாக்கினார். ஏதேன்கிறத ஒரு குடும்பமா நீங்க நினைச்சுக்கோங்க. ஏதேன்கிறது என்னது? உங்க குடும்பம். அதாவது ஏதேனை பார்த்து பார்த்து படைச்சார் அவர். எல்லா சகலமும் குறைவு பற்றக்கூடாதுன்னு படைச்சிட்டு தான் மனுஷனை அங்க கொண்டு வந்து வச்சு, எதற்காக வச்சார்னு வாசிங்களே, ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
ம் ரெண்டு காரியத்துக்காக கர்த்தர் ஏதேனை நம்முடைய கரத்திலே கொடுக்கிறார். புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. ரெண்டு காரியத்திற்காக ஏதேனை கர்த்தர் நம்முடைய கரத்திலே கொடுக்கிறார். அப்போனா குடும்பத்தை கர்த்தர் ஏன் நம்முடைய கரத்தில் கொடுக்கிறார்னா, முதல்ல பண்படுத்தணும், ரெண்டாவது காக்கணும். பண்படுத்தணும் அப்படின்னா அதோடைய வேலை என்னன்னா பராமரிக்கிறது. எதை? இந்த ஏதேனை நீ தாண்டா பராமரிக்கணும், இந்த குடும்பத்தை நீ தான் என்ன செய்யணும், பராமரிக்கணும். அதே போல இந்த குடும்பத்தை நீ காத்து கொள்ள வேண்டும். நீங்க கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துட்டீங்கன்னா குடும்பத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள். குடும்பம் உங்க கூட தான் இருக்கும், ஆனால் அந்த குடும்பத்துக்கான மேன்மையான ஆசீர்வாதங்கள், சமாதானம், சந்தோஷம், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா மகிமையும் நம்ம இழந்துருவோம். இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நிறைய குடும்பங்கள் குடும்பமாக தான் வாழ்றாங்க. அந்த குடும்பம் ஏதேனை போல இல்லை. அந்த வீட்டுக்குள்ள சமாதானமே இல்லாம தான் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் ஆண்டவர் கொண்டு வந்து இதை நீ பராமரிக்கணும், இந்த இதை காத்து கொள்ள வேண்டும், இந்த ஏதேனை நீ காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஆனால் பிசாசானவன் வந்து நயவஞ்சகமாய் அவர்களிடத்துல பேசி அந்த ஏதேனிலிருந்து அவங்க விரட்டப்படுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே கொண்டு போய் விட்டான். இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏதேனை விட்டு விரட்டப்பட்டார்கள். நிறைய பேர் இப்படித்தான் ஆசீர்வாதத்திலிருந்து வெளியே தள்ளிவிடப்படுகிறோம். யாரால? இது ஆண்டவராலையா? இந்த ஏதேனை இழந்ததற்கும் அந்த சமாதானத்தை இழந்ததற்கும் அந்த திருப்தியான வாழ்க்கையை இழந்ததற்கும் ஆண்டவரா காரணம்? இல்லை, அங்க இருந்த ஆதாமும் ஏவாளும். அதே போலதான் இன்னைக்கு நிறைய சமாதானம் இல்லாம குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கும், ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறதுக்கும், நிறைய மேன்மைகளை தொலைச்சிட்டு நிற்கிறதுக்கும் ஆண்டவர் காரணம் அல்ல. ஆண்டவர் நம்மளை பராமரிப்பதற்கும் காத்துக்கொள்வதற்கும் ஞானத்தை கொடுத்து அந்த குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்து வைத்தாரு. நாம தான் சத்துருவின் காரியங்களுக்கு செவி கொடுக்க ஆரம்பித்து விட்டோம். ஒரு குடும்பத்துக்குள்ள பிசாசு என்னெல்லாம் கிரியை செய்வான் தெரியுமா? எதையாவது உன்னை உருவாக்கி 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 பிரச்சனையாக்கி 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 கடைசியில் அந்த மேன்மையான ஏதேனை இழந்து நிற்கிறது யாரு தெரியுமா? நம்ம தான்.